மீன ராசிக்காரங்க வந்து கடைசி ராசிக்காரங்க. அவங்க எப்பயுமே அடுத்தவங்களோட மன வலியை புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா ஒன்றாம் இடத்துல இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி வரும் பொழுது அவங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றா அடிபட்டு வரக்கூடியவங்க தான் மீன ராசிக்காரங்க. அவங்களுக்கு பொதுவாகவே அந்த பன்னெண்டு வயசுக்கு மேலே பெரிய மாற்றங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு செயல்களும் நல்ல சிந்தனைகளும் அவங்களை பெரிய அளவில் வாழ வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மீனராசிக்காரங்க உண்டு. இவங்க கடந்த காலங்களில் ஏழரை சனினால பாதிக்கப்பட்டு ரொம்ப துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. எங்கேயுமே எந்த விதத்துலையும் போராட்டமாக இருக்குங்க, முடக்கமாகவே இருக்குன்னா நாலாம் இடத்துல குரு இருந்தார், நாய் படாத பாடு, நீ படாத விஷயங்களே இல்லை. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி உங்களை பாடாப்படுத்தினவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மைகளை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்பாடா எப்பயாவது வந்தானே, எப்பயாவது நமக்கு நல்லது நடக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் வந்து இந்த அதிசார பயிற்சியில் நடக்கும். ஏன்னா அதிசாரங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. அப்போ அஞ்சாம் இடத்துக்கு குரு உச்சம் வேற பெறாரு. அதனால மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, தொழிலை விருத்தி அடைவீங்க, பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் சந்திச்சு அதுலேருந்து மீண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு இருக்க சில குணங்களை நீங்கள் மாற்றிக்கணும், அது வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து மகர ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க இவங்கெல்லாம் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அவங்க உங்களுக்கு சிறப்பான அட்வைஸ் கொடுப்பாங்க. அவங்க சொல்படி நடந்திருந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவும் வந்து குறிப்பாக அந்த அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அடாப்ட் ஆவாங்க. இந்த மகர ராசிக்காரங்களும் அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றவங்களா இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்கள் கூட வச்சுக்கிறது நல்லது. அதனால் இந்த ஏழரை சனி காலத்தில் அவங்களோட நீங்கள் பகைச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி முன்னேற முடியும்? இப்போ அவங்களாம் வந்து மன்னிக்க தயாராக தான் இருக்காங்க. நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. எப்பயுமே மன்னிப்பு கேட்டாலே மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் பண்ண தப்பை நீங்கள் தான் சரி செய்ய முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து யோசனைகள் குறைவு. ஏன்னா மீன ராசிக்காரங்க அப்படின்னா என்னது, நான் வந்து தண்ணிக்குள்ளேயே அழுகுனா உள்ளுக்குள்ளேயே நீ வச்சு புலம்பிக்கிட்டே இருந்தால் எப்படி தெரியும்? அப்போ நான் தண்ணியில் மீன் இருந்தால் வெளியில் தெரியாது அப்படின்னா அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. வெளிப்படையாக பேசுங்க. ஏன்னா ஏழரை சனியில் ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டீங்க. இப்போ ஜென்ம சனியும் நடந்துட்டு இருக்கு உத்திரட்டாதிக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க இருக்காங்க. ஸோ நீங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நவம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நன்மைகள் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் குரு வந்து அடுத்த பயிற்சி, அதாவது அடுத்த ஆண்டு உங்களுக்கு மே மாதத்தில் வந்து குரு பயிற்சி ஆகும். அது வந்து இதை விட அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து அவர் ஒன் இயர் இருக்க போகிறாரு. அப்போ எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி உங்களை புரிந்து நடந்து கூடிய ஒரு மக்கள் வந்து கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் குடையக்கூடிய நேரமாக தான் இது இருக்கும். அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த குரு அதிசாரம்ங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். நீங்கள் இந்த ஏழரை சனி அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட பலன் எப்பயுமே உண்டு. அப்பாவுக்கு கண்டம், அம்மாவுக்கு கண்டம், அப்பா அப்பா வழி சொந்தம் பகை, அம்மா அம்மா வழி சொந்தம் பகை, சொந்த பந்தம் உற்றார் உறவினர் இருந்தாலும் அனாதை மாதிரி வாழ வேண்டிய சூழ்நிலை, செய்தொழில் நஷ்டம் அல்லது தொழில் அமையாமல் கஷ்டப்படுறது, வாய் பேச்சினால வம்பு வர்றது, அல்லது வந்து தைரியத்தை இழந்து வாடக்கூடிய சூழ்நிலைகள், லைஃப் பார்ட்னரோட ஏதாவது பிரச்சனை வர்றது, தொழில் பார்ட்னரோட பிரச்சனை வர்றது, அடுத்து ஏண்டா பிறந்தோன்னு வருத்தப்படுற அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும், தற்கொலை பண்ணுற அளவுக்கு மனசு இருக்கும். இப்படி எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நஷ்டமும் கஷ்டமாக தாங்க நடந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த ஏழரை சனி தான். அதில் வந்து மங்கு சனிக்காரங்களுக்கு அதிக கஷ்டம். ஏன்னா முத முதல்ல அவங்களுக்கு வாரது, அடுத்து ரெண்டாவது சுற்று வாரவங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். மூணாவது சுற்று இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செட்டிலாக இருப்பீங்க. அதனால் அவங்களுக்கு அடுத்தடுத்து சனி பயிற்சினாலே லாபம் உண்டு. இப்போ அந்த அதிசார குரு வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. ஏன்னா அஞ்சாம் இடத்து குரு வந்துட்டாவே உங்களுக்கு யோகம்தான், லாபத்தை பார்ப்பாரு. லாபமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. பிரிந்தவர்கள் கூடுவர். உங்களால் பாசமானவங்க, உண்மையான பாசமானவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வருவாங்க. ஏன்னா பாசங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செஞ்ச தப்பை அப்படியே ஏற்றுக்கிட்டு உங்களோட வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பாசம். உங்களை வந்து பாதியில் கழட்டி விட்டு உங்க கூட வாழ முடியாதுன்னு ஓடி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது எந்த பாசமும் இருக்காது. ஏன்னா அன்புங்கிறது ஆயுள் காலம் வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடியது. நம்ம பாதியில் போகக்கூடாது. நம்ம சொல்லி புரிய வைக்காத விஷயங்களே இல்லை. வாழ்க்கையில் ஒரு முறை தான் நம்ம வாழப்போகிறோம். மரணங்கிறது கட்டாயம் உண்டு. மரணம் இல்லாத மனிதர்கள் இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ரொம்ப நாள் இருக்க போகிறதில்ல. அறுபது வயசு அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் ஒரு புத்தியே வரும். ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே இருக்க இந்த மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். பேரதிர்ஷ்டம் காத்திருக்கு. அதனால் வந்து உங்களோட கேரக்டரை கொஞ்சம் மாற்றிக்கங்க.